அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 25. இக்குணங்களிலே விண் போன்றிருக்கும் சிற்சாயை தோன்றும் முக்குணங்களினும் தூய்தா முதற்குணமாயையாகும். மக்குணம் பிரம்மச்சாயை அந்தரியாமி மாயை. எக்குணங்களும் பற்றாதோ நிமித்த காரணனாம் ஈசன். இக்குணங்களிலே விண் போன்றிருக்கும் சிற்சாயை தோன்றும். முக்குணங்களிலும் தூய்தாம் முதற்குணம் மாயையாகும். அக்குணம் பிரம்மச்சாயை அந்தர்யாமி மாயை. எக்குணங்களும் பற்றாதோன் நிமித்த காரணனாம் ஈசன். ஆகாயம் போன்று ஒன்றுமே இல்லாத ஒன்றாக உயர்வான பிரம்மம் இருக்கின்றது. பிரம்மத்திலிருந்து மூல பிரகிருதியாக சிச்சாயை என்னும் மாயை தோன்றும். சத்வம் ரசஸ் தமஸ் எனும் முக்குணங்களில் தூயதான சத்துவ குணம் மாயையாகும். அக்குணம் பிரம்மம் என்பதின் நிழல். அப்பிரம்மத்தில் அந்தர்யாமியாய் நிற்பதுவே சுத்த மாயை. அங்கு நிமித்த காரணன் என்ற ஜோதியாய் இருப்பவர் ஈசன். சீவர்களுக்கே இந்த முக்குணங்களும் அமைந்திருக்கும். என் குணத்தான் என்னும் ஈசனுக்கு இதில் எக்குணமும் பற்றாத கண்ணாடி போல இருப்பது மாயை. அக்கண்ணாடியில் காணும் பிரதிபிம்பம் ஈசன். அவனே மகா காரணன் எனும் அறிவு. அன்பே சிவம், அன்பே சிவம்.